Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா ஸ்பைஸியாக சென்னாகுன்னி கருவாட்டு இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து முதல்ல கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து 50 கிராம் கருவாடு எடுத்திருக்கேன். இது வந்து தண்ணியில் 2-3 முறை நல்லா அலசிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அலசிட்டு காய வைக்கும்போது அதில் மண் தூசி எதுவும் இருந்தாலும் நல்லா க்ளீனாக சுத்தமாயிடும். இப்போ வந்து இதை வறுத்துட்டு எடுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறும் கடாயிலே இந்த கருவாடை சேர்த்து வறுத்துக்கலாம். கருவாடு வந்து லைட்டாக சூடாகி வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்தா போதும். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். வறுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அது அப்படியே ஆறட்டும். இப்போது எல்லா பொருளையும் அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். திரும்பவும் அடுப்பில் கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை கூடவே நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்து வறுக்கும்போது சீக்கிரமாக நல்லா வறுபட்டுரும். நல்லா இந்த அளவுக்கு வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. திரும்பவும் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அதையும் வறுத்துட்டு இப்போது ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்து அதையும் வறுத்துக்கோங்க. எல்லா பொருளுமே எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறும் கடாயிலேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாமே நீங்கள் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக வச்சிட்டிங்கன்னா பருப்பு வந்து உள்ளே வேகாது, மேலே மட்டும் கலர் வந்துடும். இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வறுத்துக்கலாம். கருவாடு கொஞ்சமாக எடுத்ததுனால எல்லா பொருளுமே நீங்கள் கொஞ்சமாக அளவு திட்டமாக எடுத்து நீங்கள் வறுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக கருவேப்பிலையோ பூண்டோ சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கருவாடு ஸ்மெல் வராது. எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ வந்து கருவாடை கை வச்சு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா அதில் கருவாடில் மேலே இருக்கிற பொட்டெல்லாம் நல்லா உதிர்ந்துடும். அந்த கருவாடு மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா உதிர்ந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு முறம் இருந்தால் முறத்தில் புடச்சிக்கோங்க. முறம் இல்லைன்னா இந்த மாதிரி தட்டு வச்சு கூட நீங்கள் புடச்சி எடுத்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த தூசியெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு வந்துடும். நான் வந்து முறம் வச்சு புடச்சி எடுத்துக்கிறேன். முறத்தை வச்சு புடைக்கும் போது உங்களுக்கு சுத்தமாக க்ளீன் ஆகிடும். பாருங்கள், கருவாடு மட்டும் தனியாக சூப்பராக கிடச்சிருக்கு நமக்கு. இதை தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த பொடி வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதானா ஒரு 2 மாதம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும் போது கருவாடு வாசனை நல்லாயிருக்கும். அதனால் தேவைப்படும் போது கொஞ்சமான அளவில் கருவாடு சேர்த்து இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு இது ஒரு 10-15 நாளைக்கு நல்லா வரும். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். முதல்ல பருப்பெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு இப்போது கருவாடு சேர்த்து நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இதை மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வாசனை போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிங்கன்னா கருவாடோட வாசனை வந்து நல்லாயிருக்கும். இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சென்னாகுன்னி இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிடும்போது கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.